E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பல வீடியோக்களை பார்த்து நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதில் சில கேள்விகளோட அ, கேள்விகளுக்கு விடையை கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் அர்ஜுன் அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வீடு கட்டுறதுக்காக பணம் வச்சுருக்கேன், கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா வச்சுருக்கேன். இந்த அறுபது லட்ச ரூபாயில் ஒரு முப்பது லட்ச ரூபா வந்து வீடு கட்டுறதுக்காக நான் எடுத்து வச்சிட போகிறேன். மிச்சம் இருக்கிற முப்பது லட்ச ரூபாவை நான் கடன் வாங்கி அதை இஎம்ஐயாக கட்டி என் கையில் இருக்கிற அந்த முப்பது லட்ச ரூபாவை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து எஸ்டபிள்யூபி எடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. இப்போ முதல்ல வந்து உங்ககிட்ட வீடு கட்டுறதுக்கு பணம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் கடன் வாங்கிடுறீங்க அப்படின்னா அதில் இருக்கிற ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் முப்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா, மோஸ்ட் லைக்லி நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமோ இல்லை இருபது வருஷத்துக்கோ நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா, அந்த லோனை வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கேபிட்டல், அதாவது இன்கம் வந்து கரெக்டாக இருக்கணும். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு நீட் அது. இப்போ நான் இந்த முப்பது லட்ச ரூபாவை வந்து இன்வெஸ்ட் பண்ணி எஸ்டபிள்யூபி எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் ரூபாய் தான் மாதத்துக்கு வரும். இப்போ உங்களோட இஎம்ஐ வந்து எந்த டேர்மில் எடுக்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா உங்களோட இஎம்ஐ வந்து இருபத்தி நாலாயிரத்துலேருந்து இருபத்தி ஏழாயிரத்துக்குள்ளே எங்கேயாவது இருக்கலாம் அப்ராக்சிமேட்லி. அப்போ நீங்கள் உங்களோட இன்கம் பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் ரூபாய் தான் வரப்போகுது, எனக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியிருக்குன்னா உங்களால் இந்த கேப்பை பிரிட்ஜ் பண்ண முடியுமா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நான் இந்த லோனை எடுக்காமல் முழுசாகவே நான் வீடை வந்து வாங்கிட்டேன் அப்படின்னா என்னால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இஎம்ஐ கட்டுறதுக்கு பதிலாக அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இருபது வருஷத்தில் இதை விட ஒரு பெரிய கார்பஸை கூட பில்ட் பண்ண முடியும். ஸோ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களால் மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா வருஷத்துக்கு வந்து மூணு லட்ச ரூபாய், அப்போ பத்து வருஷத்துக்கு முப்பது லட்ச ரூபாய், இருபது வருஷத்துக்கு நீங்கள் கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்டே பண்ணியிருக்க முடியும். அப்போ அறுபது இருபது வருஷத்துக்கு நீங்கள் அறுபது லட்ச ரூபாய் வந்து நீங்கள் எஸ்ஐபி மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கார்பஸோட மெச்சூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா maybe one point five to two crores வரைக்கும் கூட இருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு ஆப்ஷனையும் இவாலுவேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை பண்ணுறது பெட்டர். ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் கடன் வாங்கும்போது நாளைக்கு உங்களுக்கு இன்கேஸ் ஜாப் லாஸோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளோ வந்ததுன்னா அது வந்து ஒரு சேலஞ்சாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு வந்து இந்த பேக்கிங் இல்லாமல் வேறு பேக்கிங்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை ஒர்க் அவுட் பண்ணலாம். But from a return point of view I think broadly one and the சேமாக தான் இருக்கும். பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் முழுசாகவே வீடை வாங்கிட்டு மிச்சம் நீங்கள் எஸ்ஐபியாக நீங்கள் வந்து ரொம்ப டிசிப்ளின்டாக நீங்கள் அடுத்த இருபது வருஷத்துக்கு பண்ணீங்கன்னா மேபி உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் இன்னும் பெட்டராக இருக்கும். அடுத்து வந்திருக்க கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா S K Selva twenty twenty four அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ரிலேட்டடாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ட்ராவல் ஆசை வந்து மெயினாக வந்து வெளிநாடு போய் சுற்றி பார்க்கணும். இப்போ இந்த வெளிநாடு போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு நல்ல தொகை வந்து வருஷத்துக்கு தேவைப்படும். அந்த தொகையை நான் சேர்க்கறதுக்கு அடுத்த அஞ்சுலேருந்து பத்து வருஷம் நான் சேர்க்கறதுக்கு தயாராக இருக்கேன். அதுக்கப்புறமா அதுலேருந்து எஸ்டபிள்யூபியாக விட்ரா பண்ணி நான் டூர் போக முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக உங்களுடைய திங்கிங் வந்து கண்டிப்பாக ரைட்டு. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து அப்ராக்சிமேஷன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். மெயினாக வந்து நீங்கள் வந்து ஒரு வெளிநாடு டூர் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக போக போகிறீங்களா இல்லை ஃபேமிலியோட போக போகிறீங்களா, அது முதல்ல ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். ப்ளஸ் ஒரு ட்ரிப்போட காஸ்ட் பர் ஹெட் காஸ்ட் எவ்வளோ, எத்தனை பேர் போக போகிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய கார்பஸை பில்ட் பண்ண வேண்டியிருக்கும். ப்ளஸ் இதில் வந்து எஸ்டபிள்யூபியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் எடுக்காமல் எப்போ வேணுமோ விட்ரா பண்ணிக்க முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேணுன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் ரிடம்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். எஸ்டபிள்யூபி ஆப்ஷனை தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்ககிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் கார்பஸ் வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு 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 லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னா அது அஞ்சு பர்சன்ட் ஆஃப் your corpus தான். அப்போ நீங்கள் அதை வந்து விட்ரா பண்ணிக்கிட்டீங்கன்னாலும் ஓகே, இல்லை அதை வந்து நீங்கள் உடச்சி மாதம் மாதமாக விட்ரா பண்ணிக்கிட்டீங்கனாலும் ஓகே. ஒன் டைமாகவும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பார்ட் பை பார்ட்டாகவும் பண்ணிக்கலாம். இப்போது என்கிட்ட இருபது லட்ச ரூபா கார்பஸ் இருக்குது, நான் அதுலேருந்து நாலு லட்ச ரூபா விட்ரா பண்ண முடியுமா அப்படின்னா விட்ரா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விட்ரா பண்ணிங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட வந்து இருபது பர்சன்ட் ஆஃப் your கார்பஸை நீங்கள் வெளியே எடுக்கிறீங்க. அப்போது உங்களுடைய corpus over period of time வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அப்ராக்சிமேஷன் பண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு தொகையை வந்து சேர்க்கணும். ஸோ நான் பத்து வருஷம் கழிச்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ட்ரிப்பு போகிறேன் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக என்ன காஸ்ட் ஆகும், எத்தனை வருஷத்துக்கு நான் பண்ண போகிறேன், ஏன்னா இதில் நீங்கள் உங்களோட ஏஜ் என்னன்றதெல்லாம் போடலை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு முப்பது நாற்பது வயசில் இருக்கிறவர் அப்படின்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் நீங்கள் ஐம்பது வயசு ஆகிடுது உங்களுக்கு. அதுக்கப்புறமா நான் ஒரு இருபது வருஷம் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னா ஆக்சுவலாக நீங்கள் இருபது வருஷம் ட்ராவல் பண்ண போகிறீங்க, ஒரு இருபது ட்ரிப் பண்ண போகிறீங்க வருஷத்துக்கு ஒன்றுன்னு வச்சா கூட அதோடைய ஓவரால் கார்பஸ் அது சஸ்டைனபிளாக இருக்குமான்ற கால்குலேஷனை வந்து பார்த்து நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பெட்டராக இருக்கும். பட் ஒரு பாராட்டு என்னென்னா அட்லீஸ்ட் நீங்கள் வந்து செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு எப்படி பணத்தை சேர்க்கணும்னு யோசிக்கிறீ யோசிக்கிறீங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். இதை நீங்கள் கொஞ்சம் நம்பர்ஸோட கரெக்டாக ப்ளே பண்ணி ஒரு கார்பஸை கரெக்டாக பில்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பல ட்ரிப்புகளுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், அதாவது ஃபினான்ஷியலி எந்த தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வர முடியும். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, எனக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா ரிட்டையர்மெண்ட்லேருந்து வந்ததுன்னா அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணத்தை நான் எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணலாம்? நான் ஒரு சீனியர் சிட்டிசன் ஸ்கீமில் போடலாமா, இல்லை பாண்ட்ஸில் போடலாமா, இல்லை வந்து ஒரு எஸ்டபிள்யூபி மாதிரி ஒரு ஃபீச்சரை வந்து யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டுன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போடலாம். ஏன்னா வந்து சீனியர் சிட்டிசன் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சேஃப்டியை கொடுத்துரும்.
பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லைட்லாக பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எஸ்டபிள்யூபி ஒரு மல்டி அசட்டோ இல்லை ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்ஸோ போடும்போது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரிஸ்க் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்கும். பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க் வந்து கண்டிப்பாக ஒரு ஈக்விட்டி அளவுக்கு இருக்காது, ஒரு ஒரு ஹைப்ரிட் அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால் எல்லாத்தையும் ஒரே இடத்துல போடுறதுக்கு பதிலாக மேபி ஒரு சேஃபாக வந்து நீங்கள் வந்து ஒரு சீனியர் சிட்டிசனில் வந்து ஒரு five to ten lakhs park பண்ணிக்கலாம். மேபி ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்து நீங்கள் ஒரு பாண்டில் போட்டுட்டு ஒரு ஃபைவ் லேக்ஸை வந்து நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபி மாதிரி யூஸ் பண்ணி ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் போட்டுட்டு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஓவரால் போர்ட்ஃபோலியோ வந்து சேஃப்டியும் இருக்கும், ப்ளஸ் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெகுலர் இன்கமும் கிடைக்கும். ஸோ இந்த அப்ரோச் உங்களுக்கு பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது. வினய் வினு வினி அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய நிறைய வீடியோஸை பார்த்துட்ருக்கேன், நிறைய இந்த எஸ்டபிள்யூபியை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து பேசியிருக்கீங்க, அதில் எனக்கு சில கேள்விகள் இருக்குது. அதில் முதல் கேள்வி என்னென்னா, அவர் ஆல்ரெடி ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி அசெட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காரு. அது இல்லாமல் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வந்து ஒரு எனர்ஜி ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தமாக ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய டார்கெட் என்னென்னா, இந்த ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் எப்போ எழுபத்தஞ்சு லட்ச ரூபாவா ஆக போதோ அந்த டைமில் எஸ்டபிள்யூபி ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவருடைய ஆசை. ஸோ இப்போ இந்த strategy கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ முதல்ல நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு பெரிய தொகையை போய் மல்டி அசெட் மாதிரி ஒரு ஃபண்டில் போட்டிருக்கீங்க. ஒன்று, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட்ல வந்து one of the best category funds. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாலட்டிலிட்டி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஈக்விட்டி ஃபண்டை ஒன் ஃபண்டை விட வந்து கொஞ்சம் லோவராக தான் இருக்கும். ஸோ அதனால் அது ஒரு நல்ல strategy. ரெண்டாவது, நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி ஃபண்டில் போட்டிருக்கீங்க. இப்போ இந்த எனர்ஜி ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு தீம் பேஸ்டு ஃபண்டு, ஆல்மோஸ்ட் ஒரு செக்டர் பேஸ்டு ஃபண்டு. ஸோ அதனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிட்டர்ன் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சம்டைம்ஸ் வந்து டிலேடாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் ஆகிறதுக்கான டைம் டைம் ஃப்ரேம் எடுக்கும். ஸோ இப்போ இது ஆனதுக்கப்புறமா நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இந்த எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கார்பஸ் கிரியேட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஐம்பது லட்ச ரூபாவை நான் மல்டி அசெட்லேயே வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஒரு டெட் ஃபண்டில் மாற்றிட்டு அதுலேருந்து எஸ்டபிள்யூபி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அண்ட் அதுலேருந்து பண்ணால் எனக்கு எவ்வளோ கிடைக்கணும் கேட்டிருக்கீங்க. ஸோ முதல்ல நீங்கள் ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் வச்சுருந்து அதுலேருந்து எஸ்டபிள்யூபி பண்ணீங்கன்னா ஆன் அன் ஆவரேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து மந்த்லி விட்ராயல் பண்ண முடியும். அது வந்து ஒரு சஸ்டைனபிளாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஐம்பது லட்ச ரூபாவை மட்டும் மல்டி அசெட்டில் வச்சுட்டு இன்னொரு ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாவை டெட் ஃபண்டில் வச்சு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மல்டி அசெட் ஃபண்ட் ஹோப்ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பதுலேருந்து பத்து பர்சன்ட்ல வளரும் வளரும். அதே ஒரு டெட் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட்ல வளரும், ஒரு லாங் டேர்ம் ஆவரேஜில் சொல்கிறேன். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய ஓவரால் ரிட்டர்ன்ஸ் வந்து போர்ட்ஃபோலியோ லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டரை பர்சன்ட் கிட்ட தான் இருக்கும். அப்போ அதுலேருந்து நீங்கள் வந்து விட்ரா பண்ணீங்கன்னா உங்களுடைய கார்பஸ் பில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இன்கேஸ் இந்த டெட் ஃபண்டில் நீங்கள் மாற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு மல்டி அசெட்டோ இல்லை இன்னொரு ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுலேயோ நீங்கள் உங்கள் பணத்தை வச்சு அதுலேருந்து விட்ரா பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கா மாதிரி இருந்தாலும் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் ஒரு டெட்டுன்றதை வந்து தனியாக தான் நான் வச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மல்டி அசெட் ஃபண்டுக்குள்ளேயே ஒரு டெட் இருக்கும், ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுக்குள்ளேயும் ஒரு டெட்டோட எக்ஸ்போஷர் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் நான் அதை வந்து ஒரு ஃபண்டுக்குள்ளேயே வச்சுருந்தேன்னா எனக்கு ஒன்று டேக்ஸ் எஃபிஷியன்ட் ஆகிடும், ப்ளஸ் என்னோட ஓவரால் ரிட்டர்ன்ஸும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய strategy Bradley correct. ஒன்றே ஒன்று அந்த டெட் ஃபண்டில் வச்சுக்கணுமா வேணாமான்ற டிசிஷன் தான் நீங்கள் எடுக்கணும். என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் ஃப்ரேம் ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் ஆ இல்லை அப்படின்ற பட்சத்துலையும், ப்ளஸ் வாலட்டிலிட்டி முன்ன பின்ன இருந்தாலும் எனக்கு ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு மல்டி அசெட் ப்ளஸ் ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜில் போட்டு நீங்கள் விட்ராயல் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் சஸ்டைனபிளாக இருக்கும்னு என்னுடைய சஜஷன். அடுத்து வந்திருக்க கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேரோட வந்திருக்கு. மாற்றி யோசி அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. எஸ்டபிள்யூபியா இல்லை ஐடிசிடபிள்யூவா, இந்த ரெண்டுத்தில் எதை யூஸ் பண்ணால் எனக்கு வந்து இன்கம் வந்து மந்த்லி இன்கம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல்ல வந்து இந்த ரெண்டுமே வந்து ஒன்று கிடையாது. எஸ்டபிள்யூபின்றது வந்து ஒரு ஃபீச்சர், அதாவது வந்து சிஸ்டமேட்டிக் விட்ராயல் அப்படின்றது ஒரு ஃபீச்சர். இப்போ ஐடிசிடபிள்யூன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன், அதாவது வந்து ஒரு ஃபண்டுக்குள்ளே ரெண்டு டைப் ஆஃப் ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து க்ரோத் ஆப்ஷன் இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசிடபிள்யூ டிவிடெண்ட். முன்னாடி அதை டிவிடெண்ட் ஆப்ஷன்னு சொல்லுவோம், இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசிடபிள்யூ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ க்ரோத்தா ஐடிசிடபிள்யூவான்றதுக்கு தான் கரெக்டான ஒரு கேள்வியாக இருக்கும். எஸ்டபிள்யூபி பை டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா is a very good option for getting regular income. ஆனால் இப்போது க்ரோத் ஆப்ஷனில் போனீங்கன்னா உங்களுடைய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் வந்து மாதம் மாதம் கரெக்டாக விட்ரா ஆகி வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ம மந்த்லி இப்போ அஞ்சாயிரம் ரூபானா அஞ்சாயிரரூபா வந்துக்கிட்டே இருக்கும், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இதே நீங்கள் ஒரு ஐடிசிடபிள்யூவை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா ஃபண்டு எப்போ டிவிடெண்ட்டை டிக்ளேர் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும். ஸோ ஆர் உங்களுடைய மந்த்லி இன்கம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மந்த்லி இன்கம் வந்து ரெகுலராக வேணும் அப்படின்னா நீங்கள் க்ரோத் ஆப்ஷன் சூஸ் பண்ணுறது பெட்டர். இல்லை எனக்கு இன்கம் எப்போ வந்தாலும் ஓகே, பட் வந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஐடிசிடபிள்யூயும் கன்சிடர் பண்ணலாம். இப்போ இந்த புது டேக்ஸ் சேஞ்சஸ் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து டிவிடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கமில் ஆட் ஆகுறனால டாக்ஸேஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசிடபிள்யூ கொஞ்சம் பெட்டராக இருக்குது, ப்ரொவைடட் உங்களுடைய ஓவரால் இன்கம் வந்து டுவெல் லேக்ஸ்க்கு கீழே இருந்ததுன்னா. இப்போ ஆனால் எஸ்டபிள்யூபி க்ரோத் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு டேக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, எனக்கு வந்து ரெகுலாரிட்டி ஆஃப் இன்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா I think even even today growth option வந்து ஸ்டில் பிளேஸ் குட். ஏன்னா நான் இந்த இன்கம்மை நம்பி தான் என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் எனக்கு வந்து இன்கம் ரெகுலராக வரலன்னா it can be a challenge. So அதனால் உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா பெட்டர். குரோத்துக்கு என்ன அட்வான்டேஜ்னு சொல்லிட்டேன், அதே மாதிரி ஐடிசிடபிள்யூக்கு என்ன அட்வான்டேஜ்னு சொல்லிட்டேன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.